இப்போ உங்களுக்கே தெரியும், நம்மளோட நம்மளுடைய ஒவ்வொரு தாட்ஸும் நம்மளுடைய உடம்புல இருந்து வெளிப்படுத்துகிற வைப்ரேஷன் அத்தனையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போகுது. அது போயிட்டு மேனிஃபெஸ்ட் ஆகி ரியாலிட்டிக்கு வருது. இதுதான் பேசிக் லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேசிக். பிரபஞ்சம் இப்படித்தான் இயங்குது. ஈர்ப்பு விதியோட கான்செப்டே இதுதான். ஒரு படம் பார்க்குற படத்துல வந்து ஹீரோயின் வந்து அப்படி அமர்க்கலமா ஒரு சூப்பரான காஸ்டியூம் போட்டு வரா. இதே நீ ஒரு பையனா இருந்து என்ன பார்ப்ப? இந்த மாதிரி ஒரு அழகி நம்ம லைஃப்ல இல்லையே, நமக்கு நமக்கு எனக்கே எனக்குன்னு இப்படி ஒரு அழகி இல்லையே அப்படின்னு நீ நினைப்பே இல்லையா? உன்கிட்ட அது இல்லைன்னு நீ கவலைப்பட்ட, துக்கப்பட்ட, துயரப்பட்ட, அது இல்லைன்னு ஏங்குன அப்படிங்கிற எமோஷனை நீ உணரலையே தவிர அதங்க இருந்துச்சு. ஸோ நம்ம அதுல ஒரு ஒரு காட்சி, ஒரு படத்தை பார்க்கும் பொழுது அதுல இருந்து நம்ம நிறைய விதமான எமோஷன்ஸை வெளிப்படுத்துறோம். அது நம்மளுக்கு தெரியாது. உனக்கு தெரியலன்றதுனால அது கணக்குல வராதுன்னு அர்த்தம் இல்லை. பிரபஞ்சம் அது எல்லாத்தையும் கணக்குல எடுத்துக்கும். ஸோ ஓவராலா ஒரு நைட் ஃபுல்லா அது பார்க்கும் பொழுது ஊழ் வினைனா இதுக்கு முன்னாடி நீ போட்ட தாட்ஸ், இதுக்கு முன்னாடி நீ பண்ண ஆக்ஷன்ஸ், இதுக்கு முன்னாடி நீ பண்ண கர்மா, ஸோ அது வந்து அது அப்படியே போயிடாதான். அது வந்து கரெக்டான நேரத்துல, தேவைப்படுற நேரத்துல, கரெக்டான நேரத்துல ஊர்ந்து வந்து ஊட்டுமா, அது வந்துடும் உனக்கு, அது வந்து ஒன்று ஒன்று வந்து சேரும். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS Channel, Secret Sidhantham channel. நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு கான்ஷியஸ்னஸ், விழிப்புணர்வு, அவேர்னஸ், ஃபோக்கஸ், கான்சன்ட்ரேஷன் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். அது உங்களோட லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈர்ப்பு விதியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க, பிரபஞ்சத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க, லா ஆஃப் அட்ராக்ஷனில் இருக்கிற நிறைய ப்ராக்டிசஸ், நிறைய விஷயங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்குவீங்க. அது உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ்க்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது மற்ற வீடியோஸையும் பாருங்கள். மச்சான், நீங்கள் ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர்னா I love you so much. Okay, சரி, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்சம் எப்படி வேலை பார்க்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்கிறேன், தலை சுத்திரும். ஸோ பொறுமையாக இந்த இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். ஸோ that பிரபஞ்சம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அது அது தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, உங்களுக்கு சில பொறுப்புணர்ச்சிகள்லாம் வரும். எப்படி நம்ம ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணணும், நான் அனுப்புகிற ஃபைலு எங்கே எப்படி அங்கே ப்ராசஸ் ஆகுது, எத்தனை டேபிளுக்கு மாறுது, எத்தனை பேரோட கையெழுத்து அதில் உழுகுதுன்னு இப்படி பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அது உங்களுக்கு ஒரு ஒரு புரிதலை கொடுக்கும். ஓகே, இப்போ இப்போ ஒரு நாள் எடுத்துக்குவோம். ஒரு நாள் முழுக்க நம்ம வந்து பல ஏரியாவில் வாழ்கிறோம். ஓகே, அதாவது ஒரு ஒரு ஆஃபீஸில் நீ இருக்கும் பொழுது ஒரு ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட உலகத்தில் நீ இருக்க.
உன் வீட்டில் உன் பொண்டாட்டி கூட இருக்கும் பொழுது உன் பொண்டாட்டி கூட அது ஒரு உலகம். உன் குழந்தைங்களோட நீ இருக்கும் பொழுது அது ஒரு உலகம். உன் நண்பர்களோடு நீ இருக்கும் பொழுது அது ஒரு உலகம். நீ தனியா ரூம்ல இருக்க அதனுடைய தனி உலகம். நீ ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துட்டு அந்த மொபைல் ஃபோனுக்குள்ள மூழ்கி போற அது ஒரு உலகம். இப்படி இப்படி கணக்கெடுத்து பார்த்தோம்னா நம்மெல்லாம் ஒரு நாளைக்கு பல்வேறு உலகங்களுக்குள்ள பூந்து வரோம். இந்த உலகம், அந்த உலகம், அந்த உலகத்திலிருந்து அந்த உலகத்துக்கு ஒரு ஜம்ப்பு, அங்கிருந்து அங்க ஒரு ஜம்ப்பு, அங்கிருந்து அங்க ஒரு ஜம்ப்பு, இப்படின்னு நம்ம வந்து பல உலகத்தில் வாழ்கிறோம். இந்த ஜஸ்ட் இந்த பூலோகத்திலேயே ஒரு நாள்ல பல உலகத்துல நம்ம சஞ்சாரம் செய்யறோம். இது உங்களுக்கு புரியுதா? ஒன்னொன்னு ஒரு உலகம் தானே. அதுதானே காலத்துல பெரியவங்க கேட்பாங்க நம்மளை. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த அப்படியே தீவிரமா யோசிச்சுட்டு இருப்போம். அங்க நம்மளை ரெண்டு மூணு தடவை கூப்பிட்டுருப்பாங்க, நம்மளுக்கு தெரியாது. வந்து தட்டி உலுக்கி, ஏய் எந்த உலகத்துல இருக்க, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன் காது கேட்கலையா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கேட்டாங்க? எந்த உலகத்துல இருக்க? ஏன்னா நான் வந்து ஒரு விஷயத்த யோசிச்சேன்ல, அந்த உலகத்துல இருந்தேன். அப்படித்தான் நம்ம நாள் முழுக்க பல்வேறு உலகத்துல சஞ்சரிக்கிறோம். சரி, ஓகே. இப்போ உங்களுக்கே தெரியும், நம்மளோட நம்மளுடைய ஒவ்வொரு தாட்ஸும் நம்மளுடைய உடம்புல இருந்து வெளிப்படுத்துற வைப்ரேஷன் அத்தனையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போகுது. அது போயிட்டு மேனிஃபெஸ்ட் ஆகி ரியாலிட்டிக்கு வருது. அதாவது உங்களுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இந்த கடல்ல இருக்கிற கடல்ல இருந்து ஆவியா தண்ணி மேல போகும், திரும்பவும் அது மழையா மாறி, ஆவியா போகும்போது உன் கண்ணுக்கு தெரியாது, வெப்பம் அப்படியே வெயில் அடிக்கும் அவ்வளவுதான். ஆனா அங்க லிட்டரு கணக்குல வந்து தண்ணி மேல போயிட்டு இருக்குது கடல்ல இருந்து, கண்ணுக்கே தெரியாம அது போய் அப்புறம் ஒரு மாதிரி கிளவுட்ஸா ஃபார்ம் ஆகி அப்புறம் நல்லா சட சட சடன்னு ஐஸ் கட்டியா கீழே உழுகுதா இல்லையா? அது போலத்தான் உன்னால உணர முடியாத, உன் நீ கவனமே இல்லாத உன்னுடைய தாட்ஸு, உன்னுடைய எமோஷன்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனும் போயினே இருக்குது. அது போய் எப்படி மழை பெய்யுற மாதிரி திரும்ப உன் லைஃப்ல வந்து நடக்கும். நீ வந்து பாசிட்டிவான தாட்டை போட்டேன்னா அது போய் திரும்ப பாசிட்டிவான ஒரு சம்பவமா உன் லைஃப்ல நடக்கும். நெகட்டிவான ஒரு எண்ணத்தை போட்டேன்னா அது போய் திரும்ப ஒரு நெகட்டிவான சந்தர்ப்பமா உன் லைஃப்ல வந்து விழுவும். இதுதான் பேசிக் லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேசிக். பிரபஞ்சம் இப்படித்தான் இயங்குது. ஈர்ப்பு விதியோட கான்செப்டே இதுதான். நீ நீ எதை நினைக்கிற, பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்களே, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய். நீ நீ எதை நினைக்கிறியோ உன் லைஃப்ல அதான் நடக்கும். நீ உலக உன் வாழ்க்கையை மாத்தணும்னா நீ மாறணும், நீ மாறினா உன் வாழ்க்கை மாறும் அப்படின்லாம் சொல்றதோடைய உள்ள அர்த்தம் இதுதான். ஓகே, ஸோ அப்போ வந்து நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்துல பல உலகத்துல சஞ்சாரம் செய்து பலவிதமான தாட்ஸையும் பலவிதமான எமோஷன்ஸையும் நம்ம பிரபஞ்சத்தில் வெளிப்படுத்துறோம். ஓகே, இப்போ இதை பிரபஞ்சம் எப்படி ரிசீவ் பண்ண தெரியுமா? பிரபஞ்சத்தோட ஆஃபீஸு அது ஒரு பெரிய லெபார்டரி மாதிரி. இந்த பிளட் பேங்க் பிளட் பேங்க்லலாம் நம்ம பிளட் கொடுப்போம்ல, பிளட் வந்து நீங்கள் டொனேஷன் பண்ணுவீங்க, ஓ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் அதுன்னு ஏதோ உங்கள் பிளட் என்னமோ அதை நீங்கள் வந்து டொனேட் பண்ணுவீங்க. இப்போ உங்களோட பிளட்டை வந்து அப்படியே எடுத்து ஒரு ஒரு பாக்கெட்டில் எடுத்துருவாங்க. ஓகே, கொஞ்சம் இவ்வளோ எடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட வந்து பி பாசிட்டிவ் பிளட் எடுத்தா ஆ இதை கொண்டு போய் அப்படியே இன்னொருத்தனுக்கு தேவைப்படுறவனுக்கு அந்த பி பாசிட்டிவ் அப்படியே அவன் உடம்புக்குள்ள ஊற்றுவாங்களா? அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. அந்த பிளட்டை லேபுக்கு எடுத்துட்டு போயிட்டு இப்போ அந்த பிளட்டை பிரிப்பாங்க. அதில் இருக்கிற ஆர்பிசி தனியாக, ரெட் பிளட் செல்ஸை தனியாக பிரிப்பாங்க, ஒயிட் பிளட் செல்ஸை பிரிப்பாங்க, அதில் இருக்க பிளேட்லெட்ஸை தனியாக பிரிப்பாங்க. இன்னும் அதில் கூறுகள் நிறைய இருக்குது, மெடிக்கல் டேர்ம்ஸ், இன்னும் அதில் என்னென்னமோலாம் மெடிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் தனித்தனி தனித்தனியாக பிரித்து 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 எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து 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 வைப்பாங்க. அப்புறமா நாளைக்கு ஒரு பேஷண்ட்டுக்கு தேவைப்படும் போது அதை அவங்க அப்படி ரெடி பண்ணி அந்த அந்த பேஷண்ட்டை அப்படி கொடுப்பாங்க. அப்படியே நம்ம பிளட் எடுத்து டைரக்டா இன்னொருத்தனை அப்படி கொடுக்க மாட்டாங்க. முதல்ல அப்போ பிரிப்பாங்க, பிளட்டை பிரிப்பாங்க. பிரபஞ்சமும் அப்படித்தான் பிரிக்கும். நீ ஒரு அரை மணி நேரம் இப்படி மொபைல்ல நீ ஒரு வீடியோ பார்த்த மச்சான், ஓகே, இது ஒரு காமெடி ஷோ இல்லை ஒரு படம் what ever நீ இப்படி பார்த்த. பிரபஞ்சம் வந்து இந்த ஃபைல் டைரக்டா பிரபஞ்சத்திட்ட அவர் வந்து அரை மணி நேரம் படம் பார்த்தாருங்க அப்படின்னு ஒரு ஒரு டாக்குமெண்டேஷன் போயிடும். ஓகே, ஸோ இப்போ நீ அரை மணி நேரம் வந்து ஒரு படம் பார்த்த, அதில் உனக்கு ஒரு சந்தோஷம், ஓகே. திரும்பவும் லைஃப்ல வந்து சந்தோஷம் வரணுமா அப்படின்னா கிட்டத்தட்ட தான் வரணும் தான். பட் அது எப்படி ஃபார்மேட் ஆகும் தெரியுமா? அந்த அரை மணி நேரத்தை இந்த பிரபஞ்சம் பிரிக்கும். என்னன்னா, இந்த அரை மணி நேரத்துல நீ உன்னுடைய சிரிப்பு அப்படின்ற எமோஷன் எவ்வளோ நேரம், ஏக்கம் அப்படிங்கிறது அதுக்குள்ள எவ்வளோ இருந்துச்சு, ஆஹ் எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது அதுக்குள்ள எவ்வளோ இருந்துச்சு, ஆசை அப்படிங்கிறது அதுக்குள்ள எவ்வளோ இருந்துச்சு, கோபம் அப்படிங்கிறது எவ்வளோ, இப்படி அது ஒரு ஒரு எமோஷனையும் தனித்தனியா பிரிக்கும். சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஒரு படம் பாக்குறீங்க, அதுல வந்து ஒரு ஹீரோ ஹீரோயினோட ரொமான்ஸ் சீன் ஓடுதுன்னு வச்சுக்கோ. இப்ப நீ வந்து அதை ரசிச்சு பார்த்த, அப்ப நீ வந்து உன்னை உன்னை கேட்ட நீ என்ன சொல்லுவ? நான் வந்து ஒரு ஒரு ப பதினஞ்சு நிமிஷம் வந்து ஒரு லவ் சீன் ஒன்று பார்த்தேன், I am so happy, என்னோட மூடே மாறிடுச்சு, எனக்கு அந்த சீனை நான் டல்லா இருந்தேன், அந்த லவ் சீனை பார்த்தோன்னே எனக்கு இப்போ மூடு கொஞ்சம் நல்லா இருக்கு, I am relaxed, நான் சந்தோஷமா இருந்தேன்னு நீ சொல்ல போற. ஓகே தான். இதை பிளட் எப்படி பிரிச்ச மாதிரி லேப்ல பிரிச்ச மாதிரி இதை பிரிச்சு பார்க்கும் யூனிவர்ஸ். அதில் அதுக்கு என்னெல்லாம் டீட்டெயில்ஸ் அதுக்கு கிடைக்கும்னா, நமக்கு இந்த மாதிரி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லையேடா அப்படின்னு அதுக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்துச்சு. ஆமா தானே?
ஆமாவா இல்லையா? ஒரு படம் பார்க்குற படத்துல வந்து ஹீரோயின் வந்து அப்படி அமர்க்களமா ஒரு சூப்பரான காஸ்டியூம் போட்டு வரா. இதே நீ ஒரு பையனா இருந்து என்ன பார்ப்ப? இந்த மாதிரி ஒரு அழகி நம்ம லைஃப்ல இல்லையே, நமக் நமக்கு எனக்கே எனக்குன்னு இப்படி ஒரு அழகி இல்லையே அப்படின்னு நீ நினைப்பே இல்லையா? இதே நீ ஒரு பொண்ணா இருக்க, நீ என்ன நினைப்ப? ஏய் அவளோட காஸ்டியூம் பாத்தியா, அவளோட மேக்கப் பாத்தியா, அவ தலையில போட்டிருக்க அந்த அந்த இது பாத்தியா, அவ காதுல ஏன் அந்த செயினை பாத்தியா, அந்த நகையை பாத்தி, what ever அவங்கவுங்களுக்கு என்ன வேணுமோ, ஏய் செம்மையா இருக்குல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? எங்கிட்ட அது இல்லையே அப்படிங்கிறதா அதோட அர்த்தம். பட் அந்த ஃப்ளோல பதினஞ்சு நிமிஷம் அந்த ரொமான்ஸ் சீனோட ஃப்ளோல நீ ஏக்கப்பட்ட, உன்கிட்ட அது இல்லைன்னு நீ கவலைப்பட்ட, துக்கப்பட்ட, துயரப்பட்ட, அது இல்லைன்னு ஏங்குன அப்படிங்கிற எமோஷனை நீ உணரலையே தவிர அதங்க இருந்துச்சு. ஆமா தானே? ஒரு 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 சீனை பார்க்குற அந்த ஹீரோயின், ஒரு ஹீரோ ஹீரோயின் ஹீரோயினை வந்து ஹீரோ காப்பாத்துறான். அப்ப அது வந்து அந்த பொண்ணு இதை பாக்குது அந்த படத்தை, ஐயோ அப்பா அவனை எப்படியோ ஹீரோ காப்பாத்திட்டான், ஆ சந்தோஷம், படம் பார்த்தியா, ஓகே, அப்படி மட்டும் ஓடிச்சு. உள்ளுக்குள்ள கம்பாரிசன் ஓடி இருக்கும். எனக்கு வரப்போற கணவர் நாளைக்கு இப்படி என்ன காப்பாத்துவார், இப்ப இருக்கிறானே என் புருஷன் இவன்லாம் எனக்காக இந்த மாதிரி பண்ணுவான், என் பாய் ஃப்ரெண்ட் இந்த மாதிரி பண்ணுவான், அவன் பண்ணான்டா படத்துல அவன் பண்ணான், இவன்லாம் பண்ணுவானா, இப்படி எல்லாம் உள்ளுக்குள்ள ஓடி இருக்கும். அது உனக்கு தெரியாது, நீ அந்த சீனை பார்த்த ஃப்ளோல உனக்கு தெரியாது, பட் அது உள்ளுக்குள்ள இருக்கு. யூனிவர்ஸ் என்ன பண்ணணும், இந்த ஆர்பிசி டபிள்யூபிசி பிளேட்லெட்ஸ் இதெல்லாம் தனித்தனியா பிரிக்கிற மாதிரி, ஆ நீ வந்து பதினஞ்சு நிமிஷம் ஒரு படம் பார்த்து என்ஜாய் பண்ண அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோ. உள்ளுக்குள்ள ஒரு டென் பர்சன்ட் ஆஃப் ஏக்கம், ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆஃப் கோபம். சீரியல் பார்க்குறாங்கல்ல, ஓகே சீரியலை பற்றி சொல்லக்கூடாது, அப்புறம் நான் அப்புறம் நீ நடிச்சே அப்படின்னு என்ன சொல்லுவீங்க. ஸோ நம்ம அதில் ஒரு ஒரு காட்சி ஒரு படத்தை பார்க்கும் பொழுது அதுல இருந்து நம்ம நிறைய விதமான எமோஷன்ஸை வெளிப்படுத்துறோம். அது நம்மளுக்கு தெரியாது. உனக்கு தெரியலன்றதுனால அது கணக்குல வராதுன்னு அர்த்தம் இல்லை. பிரபஞ்சம் அது எல்லாத்தையும் கணக்குல எடுத்துக்கும். ஸோ ஓவராலா ஒரு நைட் ஃபுல்லா அது பார்க்கும் பொழுது இத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் துக்கம், ம் இத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் ஏக்கம், இத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் சந்தோஷம், இத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் பாசிட்டிவ் எனர்ஜி, இத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் நம்பிக்கை, இத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் அவநம்பிக்கை, எல்லாத்தையும் அது தனி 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 தனியா பிரிச்சு வச்சு அது தனியா சேர்ந்துக்கிட்டே போகும். ஓவராலா இப்ப நேத்தோடது, போன வாரத்தோடது, இது வரைக்கும் இது வரைக்கும் என்ன அந்த அந்த சந்தோஷம் அப்படிங்கிற அது ஒண்ணு தனியா ஒரு கவுண்ட் ஏறினே இருக்கும். அவநம்பிக்கை அப்படிங்கிறது தனியா ஒரு கவுண்ட் ஏறினே இருக்கும். அதுக்கு எல்லாத்தையும் தனித்தனி ஃபைல் போட்டு வச்சிருக்கோம். இப்படி எல்லாத்தையும் ஃபைல் போட்டு வச்சிருக்கா.
இது எல்லாமே உடனே மேனிஃபெஸ்டேஷனுக்கு வராது. அதுக்கு ஒரு பெரிய சயின்ஸ் இருக்கு. அந்த சயின்ஸு அந்த சயின்ஸ் எல்லாம் வந்து நீங்க இந்த லா ஆஃப் கர்மா இதெல்லாம் நீங்க படிக்கணும். Law of karma, law of astrology இதெல்லாம் நீங்க படிக்கணும். அதுலதான் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீ பாட்டுக்கு ஒரு நாளைக்கு இன்னைக்கு டே ஃபுல்லா இருபத்தி நாலு மணி நேரமும் நிறைய துக்கமான விஷயங்களா கொடுத்துட்ட, அடுத்த நாள் பார்த்தா ஏகப்பட்ட சந்தோஷமான எமோஷன்ஸை கொடுத்துருக்க, அதுக்கு அடுத்த நாள் வந்து ஏகப்பட்ட டெரரு ரணமான எமோஷன்ஸா கொடுத்துருக்க. இப்ப நான் என்ன, நீ என்ன கொடுத்தியோ அப்படியே அதை கொடுக்க முடியுமா? அப்படி இல்லை. அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நீ இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ற. லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரிஞ்சோ தெரியாமலோ உனக்கு லைஃப்ல வந்து நீ ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுற, உன்னுடைய வாழ்க்கை இப்படிதான் அமையணும்னு நீ அதை நோக்கி ஓடிட்டு இருக்கில்ல, அதை நடைமுறைப்படுத்தி கொடுக்கறதுக்கு இதுல எதெல்லாம் போடணும், எதெல்லாம் இப்ப போடணும், எதெல்லாம் அப்படின்னு அது பார்த்து வேலையை பண்ணி அது உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஊட்டி விடும். நீ நீங்க நிறைய கொடுத்ததெல்லாம் சேர்த்து இருக்கும், அதுல அதை எடுத்து உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஊட்டும். ஆஹ் திருக்குறள் எனக்கு இப்ப ஞாபகத்துக்கு வருது. திருக்குறள்ல வள்ளுவர் இதை சொல்லியிருப்பாரு, ஊழ்வினை ஊர்ந்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். எந்த குறள்னு எனக்கு ஞாபகத்துக்கு இல்லை. ஊழ்வினைனா இதுக்கு முன்னாடி நீ போட்ட தாட்ஸ், இதுக்கு முன்னாடி நீ பண்ண ஆக்ஷன்ஸ், இதுக்கு முன்னாடி நீ பண்ண கர்மா. ஸோ அது வந்து அது அப்படியே போயிடாதான். அது வந்து கரெக்டான நேரத்துல, தேவைப்படுற நேரத்துல, கரெக்டான நேரத்துல ஊர்ந்து வந்து ஊட்டுமா. அது வந்துடும் உனக்கு, அது வந்து ஒன்று ஒன்று வந்து சேரும். ஆஹ் ஐயோ அது எப்போ வரும், அது எப்போ வரும், இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் கர்மம் செஞ்சு வச்சிருக்கேன், அது எப்போ வரும்னு எனக்கு ஏதாவது தெரியுமா, தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கான்னா அதுக்கு பேர் தான் அஸ்ட்ராலஜி. அந்த ஜாத அதுக்கு பேர் வந்து ஊழ்வினை குறிப்புன்னு பேரு. ஜாதகத்துக்கு சுத்தமான தமிழ்ல ஊழ்வினை குறிப்பு அப்படின்னு அதுக்கு பேரு. அதை எடுத்து பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி நீ செஞ்ச கர்மாலாம் அதுல தெரிஞ்சிரும். அந்த கிரகங்கள்ல எந்தெந்த வீட்டுல எவன் எவன் உட்கார்ந்துட்டு இருக்கான்னு பார்த்தா நீ எந்தெந்த விதமான கர்மாவை செஞ்சிருக்க, அது எந்தெந்த காலகட்டத்துல ஊர்ந்து வந்து உன்னை ஊட்டும்னு அதுல தெரிஞ்சிரும். ஸோ அது வந்து law of astrology, law of karma, law of astrology இதெல்லாம். ஸோ நான் உங்களுக்கு பேசிக்கலி என்ன சொல்ல வரேன்னா, எல்லா சயின்ஸும் இப்படிதான் ஒன்றாக இணைந்து உன் வாழ்க்கையை நடத்துது. Law of attraction, law of karma, law of astrology. நீங்க யூனிவர்சல் லாஸ், பிரபஞ்ச விதிகள்னு கூகுள் அடிச்சு பாருங்க. பதினான்கு பிரபஞ்ச விதிகள், இருபத்தோரு பிரபஞ்ச விதிகள் அப்படின்னு ஏகப்பட்ட விதிகள் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு திருக்குறள்ல இருக்கிற ஒண்ணுன்னு பிரபஞ்ச விதி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பிரபஞ்ச விதி அதுல இருக்கு. ஸோ பேசிக்லி ஸோ இப்படிதான் எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ காம்ப்ளிகேட்டடாக இருக்குல்ல.
இப்போ நான் என்ன பண்ணட்டும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ இப்போ நான் என்ன இப்போ நான் லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்றதா வேண்டாமா உங்களுக்கு அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். ஸோ நான் என்ன சொல்றேன், ஒரு விஷயம் நடக்கலை இழுத்துக்கிட்டு போகுதுன்னா உடனே அப்படியே மனசு வந்து இதாகி நெகட்டிவிட்டிக்குள்ள போயிட்டு என்னங்க நடக்கலை ஏதுங்கன்னு இந்த தவிப்பு அப்படிலாம் போகக்கூடாது. ஏன் நடக்கலைன்னா ஓகே சரி ஏதாவது ஒரு தடை இருக்கும். ஏன்னா நம்ம தான் அன்கான்ஷியஸா அன்கான்ஷியஸா ஏகப்பட்ட கர்மத்தையும் நம்ம தாட்ஸ்லையும் எமோஷன்ஸ்லையும் போடுறோமே, எதையோ ஏதோ நெகட்டிவிட்டி ஏதோ ஒரு தடையா இருக்கு. சரி ஓகே, அது கரெக்டான நேரத்துல ஊர்ந்து வந்து ஊட்டும், கரெக்டான நேரத்துல வரும். ஓகே, இப்போ இந்த க்ஷணம் தான் முக்கியம், this present moment தான் முக்கியம். நேத்து நான் போட்டது போட்டதுதான், நீ போய் பாஸ்ட்ல போயிட்டு அதெல்லாம் சரி பண்ண முடியாது. ஃபியூச்சர்ல எப்ப வரும்ன்றது ஊழ்வினை ஊர்ந்து வந்து ஊட்டும், அது எப்ப மேனிஃபெஸ்ட் ஆகணுமோ அப்ப மேனிஃபெஸ்ட் ஆகும். உன் கையில இருக்கிறது இப்ப இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட் மட்டும்தான். இப்போ நீ என்ன தாட்ஸை போடுற, இப்போ நீ என்ன எமோஷன்ஸை போடுற, அதுல மட்டும் அதை மட்டும் நீ கவனம் வச்சுக்கிட்டேன்னா மச்சான் மற்ற விஷயங்கள் எல்லாம் உன் கையில கிடையாதுன்ற நானு. சரி, இப்ப இந்த உடம்பு இருக்கு, மூச்சு விடுறது நீயா மூச்சு விடுற, தானே தான் மூச்சு விட்டுக்குது. ரத்த ஓட்டங்கள் ரத்தங்கள் ஓடுது டாப் டு பாட்டம், நீயா பம்ப் அடிக்கிற, தானே நடக்குது. ஜீரணம் ஆகணும், நீயா ஜீரணம் பண்ற, தானே ஜீரணம் ஆகுது. கழிவுகளை வெளியேற்றணும், நீயா பண்ற, தானே தள்ளுது. அப்போ உன் ஆரோக்கியத்துக்கு, உயிர் வாழ்றதுக்கு ஆரோக்கியத்துக்கு உன் கையில என்ன மச்சான் இருக்கு? ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. என்ன சாப்பிட்றேன்னு தெரிஞ்சு சாப்பிடு, எவ்வளவு சாப்பிட்றோன்னு தெரிஞ்சு சாப்பிடு, அது மட்டும்தான் உன் கையில இருக்கு. அது மாதிரி பாஸ்ட்ல என்ன நடந்ததுன்னு உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது, ஃபியூச்சர்லயும் உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. இப்போ ப்ரெசன்ட் மூமெண்ட்ல நான் என்ன தாட்ஸை போடுறேன், என்ன எமோஷன்ஸை போடுறேன், இது மட்டும்தான் உங்க கையில இருக்கு. ஸோ லா ஆஃப் அட்ராக்ஷன்ல நீங்க சக்சஸ்ஃபுல்லா ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னா ஜஸ்ட் குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி இப்படி ஆயிரணும். இந்த மொமெண்ட் இன்னும் இப்போ இந்த க்ஷணத்துல நான் பாசிட்டிவா இருக்கேனா, உடம்புல இருந்து பாசிட்டிவா தானே போகுது வைப்ரேஷன், ஓகே நான் வந்து பாசிட்டிவா தானே இருக்கேன், ஏதாவது மனசுல வருத்தம் இருக்கா? இல்லை இல்லை, அப்படி மனசுல வருத்தம் இருந்தா மாத்து. அதுக்கு தான் உன்னை அஃபர்மேஷன் பண்ண சொல்றது. விஷுவலைசேஷன், ஒரு அஃபர்மேஷன் பண்ணி ஒரு உறுதிப்பாடு ஒன்று பண்ணு, பண்ணி கொஞ்சம் மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்க. ஒரு கற்பனை காட்சி, நீ ஆசைப்பட்ட விஷயம் நல்லபடியா நடக்குது, நல்லபடியா அது அருமையா நடக்குது, கற்பனை பண்ண கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். ம் அப்படின்னு கவனம் இப்படி இருக்கணும். அதை விட்டுட்டு நீ அன்கான்சியஸா ஆஃபீஸில் வேலை பார்க்க வேலை பார்த்துட்டு இருப்ப, நான் வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் இருப்பேன், ஆனால் அப்படி எதையும் யோசிச்சுட்டு இருப்பேன். அது நைன்டி நைன் பர்சன்ட் நெகட்டிவான விஷயமா தான் இருக்கும். அதில் வந்து ஏக்கம் இருக்கும், துக்கம் இருக்கும், துயரம் இருக்கும், சே தப்பு பண்ணிட்டமேன்னு இருக்கும், இல்லை நமக்கு யாராவது ஏதோ தப்பு பண்ணிட்டாங்களே அவன்லாம் நல்லா இருப்பானா அப்படி அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை பஞ்சாயத்து தான் ஓடிட்டு இருக்கும். சமைச்சிட்டு இருப்ப, சமையல் அது பாட்டுக்கு நடக்கும், ஆனா நீ உள்ளுக்குள்ள நீ ஒரு தாட்ஸ்ல இருப்ப.
ஒன்னொன்னையும் விடாம பிரபஞ்சம் கணக்குல வச்சு லேபரேட்டரியில பிரிக்கிறாங்க அவங்க. பிரிச்சு பிரிச்சு கணக்கு, அது உன்னுடைய சேமிப்பு என்ன, உன் உன் கணக்கு வழக்கு பார்த்தா தெரிஞ்சிடும். பாசிட்டிவிட்டி அதிகமா இருக்கு, நெகட்டிவிட்டி ரொம்ப கம்மியா இருக்கு. அப்போ அவங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷனுக்கு பிரபஞ்சத்துக்கு ஈஸியா இருக்கும், சீக்கிரமா மேனிஃபெஸ்டேஷன் வரும். ஏன்னா நெகட்டிவ் ரொம்ப கம்மியா இருக்கு, அப்ப தடைகளே இல்லை, டக்கு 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 டக்குன்னு மேனிஃபெஸ்ட் ஆகும். நெகட்டிவிட்டி தான் அதிகமா இருக்குங்க, பாசிட்டிவிட்டி ரொம்ப கம்மியா இருக்கு, அப்ப மேனிஃபெஸ்டேஷன் டிலே ஆகும். ஏன்னா உனக்கு ஊட்டுறது கஷ்டம். ஐ மீன் நெகட்டிவிட்டியை ஊட்டும் உனக்கு, நீ என்ன சம்பாரிச்சியோ அதை தானே ஊட்ட முடியும் உனக்கு. ஸோ நீ நிறைய நெகட்டிவிட்டியை கொடுத்த நிறைய நெகட்டிவிட்டி வந்து ஊட்டும் அது உனக்கு. ஸோ இந்த கவனம் உங்களுக்கு வேணும். ஈர்ப்பு விதியில நீங்க சக்சஸ்ஃபுல்லாக ஆகணும்னா பிரபஞ்சத்தோட லேப்ல இதுதான் நடக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அனுப்புற பிளட் அனுப்புற நீங்க அனுப்புற பிளட்ல சாராயத்தை கலந்து அனுப்புறது, சாக்கடையை கலந்து அனுப்புறது, கண்ட கண்ட கெமிக்கல்ஸை கலந்து அனுப்புறது அப்படிலாம் இருந்தீங்கன்னா சுத்தமான பிளட்டாக அனுப்பணும். தாட்ஸ், சுத்தமான தாட்ஸ், சுத்தமான எமோஷன்ஸ். இது ஒன்று twenty four bar seven it's not possible. But கவனம் வரப்பெல்லாம் நீ பாசிட்டிவ் இரு, அது போதும். ஏ கவனம் பாசிட்டிவ், கவனம் கவனம் வரப்பெல்லாம் நீ பாசிட்டிவா இருந்து பழகு, கவனம் மேம்படும், அது ஜாஸ்தி ஆயிட்டே போகும். நீ கவனமாக இருக்கும் பொழுதுகள், பாசிட்டிவாக இருக்கும் பொழுதுகள் இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும் மெதுவா. நீ ஆரம்பிக்கும் போது ஒரு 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 நாளைக்கு கண்டிப்பா இதை பத்தி சிந்திப்பேங்க, ஒரு நாளைக்கு அவ்வப்பொழுது நான் இதை பத்தி சிந்திச்சு நான் வந்து என்ன யோசிக்கிறேன், நான் வந்து என்னுடைய எமோஷன்ஸ் எப்படி இருக்கு, நான் வந்து என்னுடைய ஈர்ப்பு விதி மேல எனக்கு கவனம் இருக்கா, நான் ஆசைப்படுற விஷயங்களை பத்தி தான் சிந்திக்கிறேன்னா, நெகட்டிவா எதுவும் யோசிக்கல இப்படின்னு உனக்கு அப்பப்போ முடிஞ்ச அளவுக்கு கவனத்தை கொண்டு வா, அது போதும். அப்படியே அது வளர்ந்து வளர்ந்து இருபத்தி நாலு மணி நேரமும் நீ உன்னுடைய லட்சியங்களை நோக்கிய குறியாக இருப்பாய். உன்னுடைய எனர்ஜி ஃபுல்லா பாசிட்டிவாக இருக்கும், உன்னுடைய சிந்தனைகள் ஃபுல்லா பாசிட்டிவாக இருக்கும், அது தானே நடக்கும். ஸோ முயற்சி செய்து பயிற்சி செய்து மேனிஃபெஸ்டேஷனை நடத்துங்கள் என்ற கோரி. ஸோ இதுக்கு தான் அந்த கரண சுத்தி பண்றது. அந்த கரண சுத்தி லெவல் ஒன் லெவல் டூல இதுதான் நடக்கும் உங்களுக்கு. அந்த கரண சுத்தி பேரே அதுதான், சுத்தி, டு கிளியர் it. அந்த கரண சுத்தி லெவல் ஒன்னுல உங்க தாட்ஸ் எல்லாத்தையும் சுத்தப்படுத்துவீங்க, லெவல் டூல உங்களுடைய எமோஷன்ஸ் எல்லாத்தையும் சுத்தப்படுத்துவீங்க. ஸோ that நீங்க யூனிவர்ஸோட லேபுக்கு அனுப்பும் பொழுதே பரிசுத்தமான பிளட் தான் அனுப்புவீங்க, பரிசுத்தமான தாட்ஸும் சுத்தமான எமோஷன்ஸும் நீங்க அனுப்புவீங்க. ஸோ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த கோர்ஸ்லாம் எடுத்து பண்ணுங்க. ஸோ that's it. மீண்டும் அடுத்த பதிவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை வணக்கம் கூறி விடை பெறுவது நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS Channel. பாய்.